அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐக்கு வேக்கன்சி எப்படி பிரிச்சிருக்காங்க, ஆண் பெண், தாலுக் எஸ்ஐ, ஏஆர்எஸ்ஐ எப்படி பிரிச்சிருக்காங்க, டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐக்கான சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். சும்மா ஆல்ரெடி சொன்னது தான், நியூ லா தான் என்ன பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி சிலபஸாக வச்சுருக்காங்க. ஸோ வேக்கன்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ப்ளஸ் ஃபிஃப்டி த்ரீ. இந்த ஃபிஃப்டி த்ரீ பார்த்தோம் அப்படின்னா எஸ்சி எஸ்டி பேக்வேர்டு வேக்கன்சி. ஓகேவா? டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் பொறுத்தளவுக்கு ஏஜ் எலிஜிபிள் பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி செவன் இயர்ஸ். ஸோ ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவங்களுக்கு ஏஜ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா நாற்பத்தி ஏழு வயசாக இருக்கணும். அடுத்தது இதில் காவல்துறைக்கான ஒதுக்கீடு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வேக்கன்சியை டீட்டெயிலாக பிரித்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த ரிசர்வேஷன் ப்ராப்ளம் இதனால தான் பெரிய பிரச்சனை அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வெளிப்படைத்தன்மை அதிகமாக அதிகமாக கொஞ்சம் ப்ரா பிரச்சனை தான். பார்த்தோம் அப்படின்னா காவல்துறைக்கான ஒதுக்கீடை பார்த்தோம்னா தாலுக்கா ஸோ மென்னுக்கு பார்த்தோம் ஒரு நூற்றி முப்பத்தி ஒரு வேக்கன்சி ப்ளஸ் ஒரு ஐம்பத்தி ஒன்று. So one thirty one plus fifty one one eighty two vacancy. ஓகேவா? அடுத்தது பெண்களுக்கு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஆறு ஒரு இருபத்தி ரெண்டு, ஸோ எழுபத்தி எட்டு வேக்கன்சி. ஓகேவா? ஸோ டோட்டலாக கூட்டணும் அப்படின்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு ஒரு எழுபத்தி எட்டு ஜீரோ ஓகே ஒன்று இரநூத்தி அறுபது வேக்கன்சி போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு இரநூத்தி அறுபது வேக்கன்சி அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஒரு ஒரு ஃபைவ் மந்த்ஸ் பிஃபோராகவே சொல்லிட்டேன். கட்டாயம் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் வரப்போகுது, படிங்க படிங்கன்னு சொல்லியாச்சு. வேறு நோட்டிஃபிகேஷனும் வந்தாச்சு. ஓகே தானே? ஸோ பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா எண்பது வேக்கன்சி கிட்ட அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ப நல்லா தரமாக படிக்கிறவங்களே எத்தனை பேர் இருப்பாங்கன்னா எண்பது பேர் தான் இருப்பாங்க. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? முழு மூச்சாக டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு எஸ்ஐக்குன்னு படிக்கிற உமன்ஸ், நான் ஏற்கனவே நம்ம டிபார்ட்மெண்ட் கோட்டா ariyanaiயில் பார்த்தோம்னா உமன்ஸுன்னு தனி டீமே நம்ம வச்சுருக்கோம். எதனால் வச்சுருந்தோம் அப்படின்னா இதே போல் வேக்கன்சி வரப்போகுது, கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இன்னும் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கல அப்படின்னா என்ன பண்ணுங்கள், உமன் போலீஸாக இருக்க நீங்கள் கட்டாயம் என்ன பண்ணுங்கள், படிங்க, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நீங்கள் க அதிகபட்சம் செவன்ட்டியை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்க, ம மார்க்கில் செவன்ட்டி ப்ளஸ் எடுத்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் நீங்கள் எஸ்ஐ, அவ்வளோதான். இதில் சிலபஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா ஸோ சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், எழுதணும். ஓகேவா? சப்போஸ் நீங்கள் ஓப்பனாக அப்ளை பண்ணுறீங்க, டிபார்ட்மெண்ட்டும் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு எக்ஸாம் மட்டும் எழுதுனா போதும் Tamil eligibility. So twenty percent quota முதன்மை தேர்வு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பார்ட் ஏ ஜென்ரல் நாலேஜு, அதில் பார்ட் பி பார்த்தோம் அப்படின்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, சைக்காலஜி, அடுத்தது பார்த்தோம்னா பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ்ஸு, பிஎஸ்ஏ, காவல் ஆணைகள், போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர், அட்மினிஸ்ட்ரேஷன். ஓகேவா? நம்ம ஃபாலோ பண்ணுற சிலபஸ் தான். ஸோ பிஎன்எஸ்ஸு, பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சன்ஹிதா, சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சி அதிநியம். ஸோ இன்னும் அட்வான்ஸாக நமக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த மாடல் கொஸ்டின் பேப்பரில் ஓல்டு லாவிலேருந்து ஒரு கேள்வி கூட வராமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு பர்சன்டேஜ் கூட நம்ம ஓல்டு லா படிக்கணும் என்ன தேவையில்லை, அவசியமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம என்ன பண்ணலாம், நியூ லா படிக்கலாம். ஓகே தானே? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், முழு மூச்சாக நீங்கள் வந்து நியூ லா படிக்க ஆரம்பிச்சலாம். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம ஒரு கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு பக்கம் கொண்ட கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம். அது வாங்காதவங்க என்ன பண்ணுங்க, வாங்கிங்க. ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக் தான் நம்மகிட்ட இருக்குது. அதிகபட்சம் ஒரு நூறு புத்தகம் இருக்கும். அந்த புத்தகத்தை பற்றி என்ன பண்ணுறோம், தனியாக ஒரு வீடியோ பதிவு போடுறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகிட்டாங்க எல்லாருமே. கொஞ்சம் நல்ல வாய்ப்பை என்ன பண்ணுங்க, பயன்படுத்திங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. சிலபஸ் கன்ஃபார்ம் ஆகிட்டு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபது வேக்கன்சி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இதுதான் அதிக நோட்டிஃபிகேஷனில் வந்த அதிக வேக்கன்சி. ஸோ சிலபஸை வச்சு என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள்.